ஹாய் ஆல், அஞ்சு நிமிஷத்துலேயே சாஃப்டான இட்லிக்கு மிக்சி ஜாரை யூஸ் பண்ணி மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அந்த கப்பில் நாலு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, ஒரு கப் அளவுக்கு உளுந்து. இது எல்லாமே நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உளுந்துக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் ஊற்றிக்கோங்க. அரிசி ஜவ்வரிசிக்கு இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவு வந்து அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்பட்டுரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் இட்லி. இது நல்லா ஊறிட்ட பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து உளுந்து அரைச்சாச்சு. அடுத்து இதே மாதிரி அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம், வேக வச்ச சாதம் சேர்த்து அரிசி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி உளுந்து ரெண்டுமே அரைச்சி நல்லா கைவிட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாவு அதிகமாக இருக்கிறதுனால இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து மூடிட்டு எட்டு மணி நேரம் இல்லைனா மறுநாள் காலையில் வரைக்கும் புளிக்க வச்சு இட்லி ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டா சாஃப்டான இட்லி ரெடி. இதோட detail video twelve o'clock release ஆகும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.